என் கூடவே இருந்துரு காவேரின்னு விஜய் சொல்லும்போது காவேரி கேட்குறாங்க, நீங்கள் தானே ஒரு வருஷம் கான்ட்ராக்ட் முடிஞ்சோடனே நான் இங்கேருந்து போகணும்னு சொன்னீங்க, இப்போ நீங்களே இப்படி சொல்கிறீங்களே, நான் எதை நம்புறதுன்னு கேட்குறாங்க. உடனே விஜய் கேட்குறாங்க, அப்போ நான் போன சொன்னால் நீ போயிடுவியா, அப்போ உனக்கு என்னை விட்டு போகிறதுல விருப்பமானு சொல்லி கேட்குறாங்க. அவங்க கண்ணாலே இல்லைன்னு சொல்லி பதில் சொல்கிறாங்க. என்னை விட்டு போயிடாத காவேரி, நீ இல்லாமல் நான் இல்லவே இல்லை, எனக்கு எல்லாமே நீ தான் அப்படின்னு சொல்லி விஜய் சொல்கிறாங்க. உடனே காவேரி ரொம்பவே ரொமான்டிக்காக ஃபீல் பண்ணுறாங்க. காவேரியோட கையெடுத்து தன்னோட முகத்தில் வச்சுக்கிறாங்க. அப்படியே கையில் முத்தம் கொடுக்குறாரு விஜய். அதுக்கடுத்து காவேரி நெருங்கி முத்தமிட வரும்போது அவங்க எந்திரிச்சு ஓடி போயிடுறாங்க. பின்னாடி வந்து ஹக் பண்ணிக்கிறாரு. அதுக்கடுத்து அவங்களுக்குள்ள ரொமான்ஸ் ஸ்டார்ட் ஆயிடுது. அடுத்த நாள் காலைல காவேரி தான் முதல்ல எந்திரிக்கிறாங்க. ஆனா விஜய் காவேரி அங்கிருந்து போக விடாம தன்னோட சேர்த்து இறுக்கி பிடிச்சிக்கிறாரு. ஒரு முத்தம் கூட அப்பதான் உன்னை விடுவேன்னு சொல்றாங்க. அதேமாதிரி காவேரி அவரோட கன்னத்துல முத்தம் கொடுத்து ஓடிடுறாங்க. நீ இப்போ ஓடினாலும் நைட் இங்கே தான் வரணும்னு ஞாபகம் இருக்கிறேன்னு சொல்றாங்க. அவங்களும் தலையாட்டிட்டே அங்கேருந்து போயிடுறாங்க. அடுத்து குமரன் கங்காவை காட்டுறாங்க. குமரனுக்கு ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து கால் வருது. அவங்க கிளம்புறாங்க. ஆனால் கங்காவுக்கு இது பிடிக்கல. அதுக்கப்புறம் கங்காவை சமாதானப்படுத்தி அங்கேருந்து கிளம்பி போயிடறாங்க. காவேரி அங்கே வராங்க. காவேரி குமரனுக்கு வாழ்த்துக்கள் சொல்றாங்க. அடுத்து நிவினை யமுனாவை காட்டுறாங்க. நிவின் அவரோட பர்ஸை தேடிட்டு இருக்காரு. ஆனால் யமுனா தப்பா புரிஞ்சுக்கிறாங்க, காவேரியோட போட்டோ தான் தேடிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி உடனே சொல்றாங்க, காவேரியோட போட்டோ இங்கே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. நான் ஒன்றும் அவ போட்டோவை தேடல, என் பர்ஸை தேடுறேன்னு சொல்லி பர்ஸை காட்டுறாங்க. எதுக்கு எடுத்தாலும் நீ அவனை புரிஞ்சுக்கிட்டு முடிவு பண்ணுறதை நிறுத்து அப்படின்னு சொல்றாரு. அந்த போட்டோஸ்ல எங்கேன்னு சொல்லி கேட்கும்போது யமுனா காவேரி கிட்ட கொடுத்ததை சொல்றாங்க. அப்போ பர்த்டே பார்ட்டிக்கு போறேன்னு சொல்லிட்டு இதைத்தான் நீ பண்ணிட்டு வந்திருக்கியா, ஏன் திரும்ப திரும்ப காவேரியை கஷ்டப்படுத்திட்டே இருக்கேன்னு சொல்லி நிவின் கேட்கிறாரு.